டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். பாலஸ்தீன பெண்கள், பாலஸ்தீன சிறுவர் சிறுமியர்கள் இன்றைக்கு பல பேர் ஐநாவினுடைய மன்றத்திலே Video கான்பரன்சிங் மூலமாக இன்றைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை ராணுவம், பாலஸ்தீனத்திலே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள் எந்த வகையிலும் வெளிநாடுகளோடு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடாது என்கிற கோரிக்கையையும் கண்டனத்தோடு அவர்கள் முன்வைத்திருக்கிறார். இதற்கான காரணம் என்ன நமக்கெல்லாம் தெரியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தன்னுடைய தாக்குதல்களை, ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை ஆரம்பித்து இன்றோடு ஐநூற்றி இருபத்தி மூன்றாவது நாளை நாம் தாண்டி கொண்டிருக்கிறோம். காசாவிலே Ceasefire யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு சுமார் ஐம்பத்தி மூன்று நாட்களாக இருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு என்னவெல்லாம் அங்கே நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரம் இன்றைய நாள் Video ரொம்ப தாமதமாக வெளியிடப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய வீடியோவில் விளம்பரத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான், இலங்கையில கிழக்கிலங்கை பகுதிகளில் பொத்துவில்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இஸ்லாமிய மார்க்கத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட சகோதரர்களுக்கான ஒரு வீட்டு திட்டத்தை இந்த ரமலானுடைய காலத்திலே முன்னெடுப்பதற்கு முயற்சித்து வருகிறோம். உங்களுடைய ஜகாத் மற்றும் தான தர்மங்களை அதற்காக நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவங்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று குடும்பமாக இஸ்லாத்திற்குள் நுழைந்தவர்கள். அந்த வேலை நிமித்தமாக இன்றைக்கு நம்ம பொத்துவில் பகுதிகளுக்கு வந்திருக்கிற காரணத்தினாலதான் ரொம்ப தாமதமாக இந்த Video வெளியிட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அதற்காக வருத்தம் தெரிவித்துக் கொள்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இன்றைய தினம் பல இடங்களில் காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னன்னா, நமக்கு தெரியும், ஏற்கனவே அமெரிக்கா, அதே போன்று எகிப்து, அதே போன்று கத்தாருடைய தலைமையில ஒரு சமாதான உடன்படிக்கையை மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகள் கத்தாருடைய தலைநகர் தோஹாவிலே நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் பலகட்ட தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். காசாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவம் என்ன பண்றாங்கன்னா வான்வழி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வடக்கு காசாவுல கடற்கரை பகுதிகளில் இஸ்ரேலிய படைகள் நடத்திய ஷெல் தாக்குதல்கள்ல, அதே போன்று ஹான் யூனுஸ்ல அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல மூன்று சகோதரர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஏழு சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் தெற்கு காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய துப்பாக்கி சூட்டு தாக்குதல்கள்ல ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை பகுதிகளை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஃபத்தாஹ் அமைப்பினுடைய பலஸ்டைன் அத்தாரிட்டி சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில பாலஸ்தீன விடுதலை போராளிகளை அவர்கள் கண்டித்து தான் அந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கை சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை இராணுவம், பாலஸ்தீனத்திலே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள் எந்த வகையிலும் வெளிநாடுகளோடு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடாது என்கிற கோரிக்கையையும் கண்டனத்தோடு அவர்கள் முன்வைத்திருக்கிறார். இதற்கான காரணம் என்ன நமக்கெல்லாம் தெரியும். ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக வெளியாகிய செய்திதான், அமெரிக்காவே நேரடியாக பாலஸ்தீன விடுதலை போராளிகளோடு பேச்சுவார்த்தைகளை தோஹா கத்தாரில் நடத்தி இருந்தது. அதே போன்று தற்போது இந்த சமாதான உடன்படிக்கைகள் தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை போராளிகளோடு இஸ்ரேல் நடத்தி வருகிறது. எகிப்து இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு, அரபு லீக் உள்ளிட்டவர்கள் கூட நேரடியாக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தோடு பேச்சுவார்த்தைகளை தொடர்கிறார்கள். இப்படி தொடரக்கூடிய நேரத்தில் தான் இப்படியான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் அவர்களோடு நடத்தக்கூடாது, எங்களோடு தான் நடத்த வேண்டும். அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் நேரடியாக இந்த பேச்சுவார்த்தைகளில் பங்கெடுக்க கூடாது என்று சொல்லி தங்களுடைய கண்டனத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை கேட்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, சொல்லுவாங்கல்ல, வேட்டையாடுறது ஒருத்தன், சாப்பிட்டுக்கிட்டு போறது வேற ஒருத்தனா என்று கேட்கிற மாதிரி, பாலஸ்தீனத்திற்காக போராடுவது, பாலஸ்தீன மக்களுக்காக உயிரை விடுவது, பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்காக மொத்தமாக படை திரட்டி இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான யுத்தத்தை செய்வது, அத்தனையும் செய்வது பாலஸ்தீன விடுதலை போராளிகள். அப்படி இருக்கும்போது இஸ்ரேலுடைய ஷூவை நக்கிக்கிட்டு, இஸ்ரேலுக்கு பின்னாடியே இருந்துகிட்டு, இஸ்ரேல் தருகிற அற்ப காசுகளையும் அமெரிக்கா தருகிற அற்ப காசுகளையும் எடுத்துக்கொண்டு பாலஸ்தீன மக்களுக்கே துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மஹமூது அப்பாஸ் தலைமையிலான பலஸ்டைன் அத்தாரிட்டியோட தான் பேச்சுவார்த்தை நடத்தணும்னா அது சாத்தியப்படுமா? போராடுறது அவங்க, நாட்டை மீட்டெடுக்க கஷ்டப்படுறது அவங்க, மக்களுக்கான உதவிகளை செய்தது அவங்க, காசாவை ஆள்றது அவங்க, எல்லாவற்றையுமே அவர்கள் செய்து கொண்டு பேச்சுவார்த்தை மட்டும் போய் நீங்க நடத்துங்கன்னு சொன்னா அந்த பேச்சுவார்த்தையில் பலன் இருக்குமா என்பதுதான் இங்குள்ள மிக முக்கியமான விவகாரம். இரண்டாவது, பலஸ்டைன் அத்தாரிட்டி எதிர்பார்க்காம, பலஸ்டைன் அத்தாரிட்டி மட்டுமல்ல இஸ்ரேலை எதிர்பார்க்காம நடந்த ஒரு விவகாரம் தான். முப்பது ஆண்டுகளாக அமெரிக்கா தனக்குத்தானே விதித்துக் கொண்டிருந்த தடையை மீறி நேரடியாக பலஸ்டைன் விடுதலை போராளிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தியது. இதுவெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு கொடூரமான குரூர எண்ணம் காரணமாகத்தான் இந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இந்த அறிக்கையால் எந்த பலனும் கிடையாது. பொதுமக்கள் பாலஸ்தீன விடுதலை போராளிகளோடு தான் நிற்கிறார்கள் என்பது மிக தெளிவான வெள்ளிடை மலையான ஒரு விவகாரமாக இருக்கிற காரணத்தினால்தான் இந்த பிரச்சனையை அவங்க திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது பாலஸ்தீன விடுதலைக்கு ஒரு முட்டுக்கட்டையான அறிக்கையாகத்தான் நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு ஏற்கனவே அறிவித்ததை போன்று யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் வெளிப்படையான யுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள் இஸ்ரேலுக்கு எதிராக. இந்த இடத்துல ஒன்றை கவனிச்சுக்கிறங்க, ஹூதிகள் ஏற்கனவே சவுதி அரேபியாவோட ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் சண்டையிட்டவர்கள். சவுதி அரேபியாவே பின்வாங்குகிற அளவுக்கு இவர்களுடைய தாக்குதல்கள் இருந்தது. சவுதி அரேபியாவுடைய அரம்கோ வரைக்கும் இவங்க தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள், ட்ரோன் அட்டாக் எல்லாம் நடத்தி இருந்தாங்க. அதனாலதான் அவங்க ஒரு உடன்படிக்கைக்கு வந்து இந்த சண்டையை நிறுத்திக்கிட்டாங்க. சவுதி அரேபியாவும் யுஏஇ இணைந்துதான் ஹூதிகள் மீதான இந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் ஆரம்பிச்சதோட பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுடைய இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கப்பல்கள் மீது இருநூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை செங்கடலில் நடத்தினார்கள். இந்த ஹூதிகளுடைய படைப்பிரிவு நேரடியாக இரண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர்களை தாண்டி இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ் வரைக்கும் அவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். அதுபோன்று இஸ்ரேலுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை கொண்ட விமானப்படை பிரிவும் நேரடியாகவே வந்து என்ன பண்ணாங்கன்னா ஹூதிகளுடைய ஹுதைதா துறைமுகம் உள்ளிட்ட பல பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தியிருந்தெல்லாம் நமக்கு தெரியும். இந்த நிலையில தான் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பதாக என்ன அறிவிச்சிருந்தாங்கன்னா, காசாவுக்குள் செல்லுகிற உணவு, அதே போன்று மருந்து, அதே நேரத்தில் தண்ணீர், இந்த மாதிரி மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் உடனடியாக வழங்க வேண்டும். இதற்கு தடை விதித்திருக்கிற அந்த தடையை நீங்க நிறுத்தல் என்று சொல்லி சொன்னால், உடனடியாக உணவு, தண்ணீர், மருந்துகளை கொடுக்கவில்லை என்று சொன்னால் நான்கு நாட்கள் கால அவகாசம், உங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், செங்கடலில் எந்த கப்பலையும் போக விட மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதே போன்று இன்றைக்கு அந்த நான்கு நாள் அவகாசம் முடிந்ததோட மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஹூதிகளுடைய இராணுவத்தினுடைய அறிவிப்பு பிரகாரம் செங்கடல், யமனுடைய எல்லைகள், எந்த பகுதிகளில் இஸ்ரேலுடைய கப்பல் போனாலும், இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் போனாலும் அந்த கப்பல்கள் மீது பயங்கரமான தாக்குதல்கள் நடத்தப்படும் என்கிற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. எனவே இது ஒரு ஒட்டுமொத்தமான இஸ்ரேலுக்கான ஒரு அதிர்ச்சி அலையை கொடுத்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது மாத்திரமல்லாமல் இவர்களுடைய அறிவிப்பை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வரவேற்றிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், ஹூதிகளுடைய இந்த எச்சரிக்கை எவ்வளவு தூரம் இஸ்ரேலை ஆட்டி படைக்கப் போகிறது, அமெரிக்கா என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நாளை காலையாகும் போது ஒரு கப்பலுக்காவது திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்ததாக என்ன விவகாரம் என்பது தெரிந்துவிடும். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா,
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக தேர்வு செய்து கொண்ட பதினான்கு குடும்பங்களுக்கான ஒரு வீட்டு திட்டம் அமைத்து கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறோம். அது தொடர்பான செய்திகளை நம்ம உங்கள்கிட்ட சொல்லி வர்றோம். புனிதமிக்க ரமதானுடைய மாதமாக இருக்கிறது, ஜக்காத்து சதக்காக்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசுகின்ற காற்றை விட வேகமாக இந்த நேரத்திலே நிறைய சதக்காக்களை ஏழைகளுக்கான தர்மங்களை செய்வார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட hadees கிரந்தங்களில் பார்க்கிறோம். அதே நேரத்தில் ISLAM கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியம் என்னன்னா, எட்டு கூட்டத்தாருக்கு ஜக்காத்தை நாம் பங்கு வைக்க முடியும். அதிலே மிக முக்கியமான ஒரு கூட்டத்தார் தான் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள், இஸ்லாத்தை நோக்கி கவரப்படுகிறவர்களுக்கு நாம் ஜக்காத்து பணங்களை கொடுக்க முடியும். தொடர்ந்து பல கட்டங்களில் பல பேருக்கும் நீங்கள் ஜக்காத்துகளை வழங்கி வருவீங்க. இம்முறை தயவு செய்து இந்த மக்களுக்கான வீட்டு திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான முயற்சிக்காக உங்களால் முடிந்த ஜக்காத்துக்களை வாரி வழங்குங்கள். எனக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய இந்த காட்சிகளை எல்லாம் நீங்க பார்ப்பீங்க. அந்த மக்களுடைய நிலைகளை தான் நம்ம காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவ்வளவு ஒரு அடிமட்ட நிலையில் அவர்களுடைய பொருளாதாரம் இருக்கிறது. யானை தொல்லை, பல தொல்லைகளோடு வாழ முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ளே தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, குடிசைகளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
அந்த காட்சிகளை நம்ம உங்களுக்கு தொடர்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை ஒதுக்குங்கள். பல பேருக்கும் நீங்கள் பங்கு வைக்கிற நேரத்தில் அவங்களுக்காகவும் ஒரு தொகையை ஒதுக்கினீங்கன்னா நாம் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து கரம் கோர்க்கிற போது அந்த வீட்டு திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியும். வெறும் பதினான்கு குடும்பங்களுக்கான வீடுகளைத்தான் நாம் அமைக்க இருக்கிறோம். எனவே இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும். முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கவுண்ட் நம்பருக்கு நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை அனுப்ப முடியும். சில நாடுகளில் இருந்து இந்த அக்கவுண்ட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்கிற போது அதற்கான மாற்று வழிகளையும் உத்தியோகபூர்வமாக சட்ட ரீதியாக உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்துக்களை ஒதுக்கி தாருங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நல்ல காரியங்களில் ஒன்றிணைப்பானாக என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்கிறேன்.
பாலஸ்தீன பெண்கள், பாலஸ்தீன சிறுவர் சிறுமியர்கள் இன்றைக்கு பல பேர் ஐநாவினுடைய மன்றத்திலே Video கான்பரன்சிங் மூலமாக இன்றைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது என்ன விசாரணை என்று சொன்னால், கைது செய்யப்பட்ட பாலஸ்தீன பெண்களும் சிறுவர்களும் அதே போன்று ஆண்களும் கூட பாலியல் ரீதியாகவும் வேறு விதமாகவும் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால். அது தொடர்பான கம்ப்ளைண்ட்களை விசாரணைகள் தான் நடத்தப்பட்டது. அதிலே பல பெண்கள் வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், அல்லாஹு தாலா அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாக்க வேண்டும். ரமலானுடைய காலத்திலே சில செய்திகளை நம்ம இதில் சொல்ல முடியாத அளவுக்கு அவர்களுடைய வருத்தத்தை, கவலையை, அவருடைய மனக்குமுறல்களை கொட்டி இருக்கிறார்கள். நம்முடைய மனைவி, நம்முடைய குழந்தைகள், நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு இப்படியான ஒரு நிலை ஏற்பட்டால் நம்ம எப்படி தாங்கிக் கொள்ள போறோம்ங்கிற ஒரு கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டியில ஒரு பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, எங்களிலே பல பெண்களை கைது செய்த நேரத்தில் நிர்வாணமாக வைப்பார்கள். நிர்வாணமாக வைத்ததற்கு பிறகு அந்த ஐஸ் கியூப் இருக்கும், ஐஸ் கியூப் இருக்கும் அந்த ஐஸ் கியூபை போட்டு கட்டுமையான குளிரான செயற்கை குளிரான தண்ணீர்ல நிர்வாணமாக எங்களை போடுவார்கள். தாண்டி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய சில செய்திகளை நமக்கு வந்து இதுல பகிர முடியாமல் இருக்கிறது. அப்படியான அவமானகரமான தாங்க முடியாத கஷ்டங்களை எல்லாம் அந்த சகோதரிகள் சந்தித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கு. இந்த நேரத்தில் ஒன்னதான் சொல்ல முடியும் என்னன்னா, இஸ்ரேலுடைய கைதிகளாக, பணைய கைதிகளாக பிடித்து கொண்டு போனவர்களை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அப்படி செய்தது இப்படி செய்தது என்று கட்டுக்கதைகளை சொன்னவர்களை தாண்டி நேரடியாகவே இது நடந்தது என்று சாட்சியங்களாக இந்த சகோதரிகள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே உண்மையில் பாதிக்கப்படுகிறவர்கள் யார் என்பதை மனசாட்சியோடு எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். இந்த இஸ்ரேலுக்கு கூஜா தூக்குகிற யூடியூபர்கள், இஸ்ரேலுக்காக செய்தி போடுகிற நிறுவனங்கள் எல்லாம் இந்த உண்மைகளையும் பகிருங்கள். அதுதான் உங்களுடைய மனசாட்சிக்கு நேர்பாடானது என்பதையும் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு டெல்லவிவினுடைய நீதிமன்றத்தில் ஊழல் தொடர்பான விசாரணைகளுக்கு மீண்டும் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் ஈடுபட்டிருந்த நேரத்தில் அந்த விசாரணைகள்ல காரசாரமான கேள்விகள் அவர் மீது தொடுக்கப்பட்ட போது அவர் என்ன பண்ணாருன்னா, இஸ்ரேலுடைய சேனல் பதிமூன்றினுடைய தகவல் பிரகாரம் அமைதியை இழந்து தனக்கு அவகாசம் வேண்டும், என்னை நான் காப்பாற்றிக் கொள்வதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று பலமுறை கேள்வி கேட்டு கெஞ்சி அவர்களிடத்தில் அவகாசம் கேட்டு பதில் சொல்வதற்கு திண்டாடினார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதலாக லஞ்சம், மோசடி, நம்பிக்கை மீறல் குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகளுடைய விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்னும் ஏழு விசாரணை அமர்வுகள் இருக்கிறது. அதற்கு பிறகு பெஞ்சமின் நெத்தன்யாகு மீது தீர்ப்பு வர இருக்கிறது. அந்த தீர்ப்பு அவருக்கு எதிராகத்தான் அமையப்போகிறது என்று பல பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். பாலஸ்தீன மக்களுக்கு செய்த அநியாயங்கள், அதே நேரத்தில் உலக அளவுல பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கும் அவருடைய இராணுவத்திற்கு எதிராகவும் மக்கள் கேட்டு வருகிற பிரார்த்தனைகள் எல்லாம் கண்டிப்பாக வீண் போகாது என்ற நம்பிக்கையோடு காத்திருப்போம். என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய புதிய இராணுவ தளபதி பதவியேற்கக்கூடிய நிலையில அவர் விடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கை என்னன்னு கேட்டா, தொடர்ச்சியான போரை நாம் நடத்த வேண்டும், காசாவுல மீண்டும் யுத்தம் செய்ய வேணும், இப்பவே போர் நடந்துகிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி புதிய தலைவராக இருக்கக்கூடிய தளபதியாக இருக்கக்கூடிய இயால் ஜமீர் அவர்கள் ஒரு தகவலை சொல்லி இருக்கிறாரு. அதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏற்கனவே இருந்த தலைவர் அவ்வளவு பெரிய யுத்தத்தை செஞ்சு கடைசியில மன்னிப்பு கேட்டு பதவி வெளியிட்டு போயிருக்கிறாரு. இந்த புது தும்பு தடி தானே, கொஞ்சம் கூடுதலாக கூட்டத்தான் துப்புரவு பண்ணத்தான் நினைப்பாங்க. ஐ தலைவரா தளபதியா வந்துட்டேன், அப்ப நான் தளபதிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு என்ன பண்றது, இன்னும் ஒரு யுத்தத்தை பண்ணு. இவனும் யுத்தத்துக்கு போய் என்ன ஜெயிச்சுட்டு வர போறானா? ஒன்றரை வருஷமா யுத்தம் பண்ணி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு மன்னிப்பு கேட்டு தான் முடிஞ்சிருக்குது. ஆனா திருப்பி அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, நாங்க இஸ்ரேலை பாதுகாக்கணும், மீண்டும் ஒரு யுத்தத்தை செய்ய வேண்டும், யுத்தத்தை நோக்கி நகர வேண்டும் என்று சொல்லி அந்த கொஞ்சம் சொல்லுவாங்கல்ல, ஒரு எடுப்பு எடுத்து ஒரு கெத்தை காட்டி பேசியிருக்கிறாரு. ஆனா அவருடைய பேச்சுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ்களை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இஸ்ரேலுடைய மக்களை இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணிருக்கிறாங்கன்னு. காரி துப்பாத குறையாக உன் வேலையை பார்த்துட்டு போனா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவர் அவர பாணிக்கு ஒரு கெத்தாக அந்த பேச்சை பேசி இருக்கிறார் என்பதை நம்ம கவனிக்க முடியுது. அதே நேரத்தில் இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். நம்ம திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் தான், அந்த டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து அவருடைய மனைவியாலே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரு ஆளு. இப்போ ஒன்று சொன்னா இன்னொன்னு அடுத்த நிமிஷம் என்ன சொல்ல போறாருங்கிறத நம்ம யோசிக்க முடியாது. ஏன்னா யாருமே இன்னைக்கு ஒண்ணு சொல்லி நாளைக்கு ஒண்ணு சொல்லுவாங்க என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. குடிகாரன் பேச்சு விடிஞ்சால் போச்சுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா டொனால்ட் ட்ரம்ப்புடைய பேச்சு அப்பவே போச்சு என்பதுதான் அடிப்படை. அந்த அடிப்படையில இன்னைக்கு அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஐரிஷினுடைய ஜனாதிபதி மைக்கேல் மார்டினுக்கு ஒரு விருந்து உபசாரம் வச்சிருந்தாரு அவருடைய ஓவல் அலுவலகத்துல. அதுல ஊடகங்கள்ல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, காசாவுல இருந்து யாரையுமே நாங்க இதுவரைக்கும் வெளியேற்றல, வெளியேற்றப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறாரு. என்னடா இது, யாரையுமே வெளியேற்றலைங்கிறது ஓகே, வெளியேற்றப்படவும் மாட்டார்கள்னு அவர் தான் காசாவுல இருந்து ஜோர்தானுக்கு அனுப்ப போறோம், எகிப்துக்கு அனுப்ப போறோம்னாரு. ஆனா அப்படி நாங்க இதுவரைக்கும் யாரையும் செய்யலை, இனிமேலும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நமக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, பரவாயில்லையே கொஞ்சம் தெரிஞ்சுட்டாப்புல போல அப்படின்னு நினைக்கிற அடுத்த நிமிஷம் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஆனால் அவங்களை வெளியேற்றுறதுதான் யதார்த்தமானது, அப்படி பண்ணினா தான் நல்லது அப்படிங்கிறாரு. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்து உண்மையிலே குடிகாரரா இருக்கிறாரா அல்லது குடிகாரன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாராங்கிறது தெரியல. இது எப்படி போனாலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய தற்போதைய நிலவரம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றுவது என்பது அசாத்தியமானது, அதை நமக்கு செய்ய முடியாது என்கிற ஒரு நிலை எடுத்திருக்கிறார் என்பது தெரிகிறது. அல்லாஹு தாலா அனைத்துக்கும் போதுமானவன். அல்லாஹு தாலா கண்டிப்பாக அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிறான். இவற்றுக்கெல்லாம் போதுமான தண்டனைகளையும் போதுமான வெகுமதிகளையும் கொடுப்பதற்கு போதுமான புனிதமிக்க ரமலானுடைய இந்த காலகட்டத்திலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேளுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.